அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர். இந்த மாதிரி விருதுநகர் மாவட்டம் சாத்தூர். நம்ம வந்து கல்யாணம் முடிச்சது மதுரையில் கல்யாணம் முடிச்சு மதுரை அரவிந்தா ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கண் மருத்துவக்காண்டி ஒரு உண்மையாக எல்லாத்தையும் உதவி கேட்டுட்ருக்கேன். ஒரு மருத்துவ செலவுக்கும் இந்த இப்போ வந்து நாங்கள் போன முன்னாட்டம் வந்து உங்கள் பார்க்க வந்தேன். நான் அந்நேரம் ஓரி பாபா தர்காவுக்கு வந்தேன். தர்கா வரும்போது நீங்கள் என்னை பார்த்தீங்க, இந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நீங்கள் எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் தான். இது வந்து எனக்கு ஒரு கண் மருத்துவ செலவுக்கும் இப்போ இந்த மாதம் நான் ட்ரீட்மெண்ட் போயிருக்கேன். அது சீட்டு என்கிட்ட இருக்கு, காட்டுறேன். போயிருக்கேன். இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கேன். இந்த ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு இப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது செக்கப் வரணும், எக்மோர்லேருந்து எக்மோருக்கு நரம்பு செக்கப்புக்கு வர சொல்லியிருக்காங்க. அந்த மருத்துவ சேவைக்கு எனக்கு கொஞ்சம் பண உதவி தேவைப்படுது. நானும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். என்னால் 25,000 இருந்தது, இப்போ 30,000 கொஞ்சம் சேர்ந்துருக்கு. இன்னும் 20,000 கட்டினோம்னா ஏதாச்சும் அந்த கேன் எடுக்கிறது, நரம்பு டெஸ்ட்டு can எடுக்க சொன்னாங்க. ஒரு 3,000 கேன் எடுக்க சொன்னாங்க. அந்த 3,000 கேன் எடுக்கிறதுக்காண்டி ஹெல்ப் கேட்குறேன் உங்கள்கிட்ட. ஏற்கனவே உங்களுக்கு அனுப்பி உங்கள்கிட்ட எப்போ வாட்ஸ்அப்பில் ஒன்று சொல்லியிருக்காங்க. என் மூலியமாக ஒருத்தவங்க மூலியமாக சொல்லி போட சொன்னேன். அவங்க எப்படி சொன்னாங்க, எப்படி எப்படி போடணும்னு எனக்கு தெரியலன்னா அவங்கள்ட்ட கேட்டு கேட்டு போட்டேன். அது மூலிமா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் கிடைக்கும். அதனால திருப்பி உங்கள்கிட்ட உதவிக்கு அது வந்து இப்போ காட்டுறேன்னா, இது வந்து சமூகத்தில் நம்ம வந்து டூ வீலர் மெக்கானிக் வேலை பார்த்துருக்கோம். நான் அந்த ஃபோட்டோ உங்கள்கிட்ட இருக்குது. டூ வீலர் மெக்கானிக்கு வேலை பார்த்தேன். வேலை பார்க்கும்போது ஆக்சிடென்ட் ஆகி கண் பார்வை, ஒரு கண் பார்வையும் நான் துணி பார்த்துருந்தேன். இப்போ எனக்கு பார்வை திரும்பி வரணும் அப்படின்னால அந்த மருத்துவ செலவுக்காண்டி ஹெல்ப் கேட்டுட்ருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, கொஞ்சம் நேரம் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு 2 நாள் 3 நாளே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா, உங்கள் பேரை சொல்லி எனக்கு ஒரு உதவி கிடச்சுன்னா எனக்கு ஒரு மருத்துவ செலவுக்கும் எனக்கு இந்த இப்போ இருக்கிற இடத்துல 200 ரூவா, டெய்லி 200 ரூவா, நீங்கள் கொடுத்த 1000 ரூபா தான் அங்கே கொடுத்துருக்கேன். இப்போ இந்த மாதம் என்ன இருக்கிறதுக்கு வாடகை கேட்குறாங்க. அது வந்து கொடுக்க முடியாமல் சிரமப்படுறேன். ஒரு இடத்துல இப்போ கேட்க எனக்கு சங்கடமாக இருக்குது. ஒரு பள்ளியில் போய் இறங்கி இறங்கி கேட்கும்போது சங்கடமாக இருக்கேன். எனக்கு மருத்துவ செலவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். இதை ஹெல்ப் பண்ணிங்கன்னா வாழ்ந்த உங்களை மறக்க மாட்டேன். எனக்குன்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. நான் திருப்பி கேட்கணும்னு சங்கடப்படாதீங்க. என் தேவைக்கு என் ஒரு பார்வை கிடைக்கிறதுக்காண்டி உதவி கேட்டிருக்கேன். என்ன சொல்ல, நீங்கள் சொல்லுவீங்களே, அழுவாதீங்க, உங்களால் முடியாது, அழுவாதீங்க, அதனால் பாதிக்கணும். எனக்கு அந்த அந்த அழுவை வரும்போது நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நான் இருந்துட்டு இருக்கேன். எனக்காண்டி அந்த ஒரு பார்வை கிடைக்காண்டி மருத்துவ உதவிக்கு அலையிறேன் முடிஞ்ச வரைக்கும். அதே மாதிரி இந்த இப்போ என் ஃபேமிலி, இது ஃபேமிலி இருக்காங்க. என் ஃபேமிலினா முதல்ல வீட்டுக்காரமாக இருக்கும்போது, என் மகன் இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ. இப்போ வந்து ஃபேமிலியோடு எடுத்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ வந்து இதையும் பார்த்துருக்கீங்க. இப்போ பிள்ளைங்களுக்காண்டியோ எனக்கு வாழ்ந்த உதவிக்கும், இப்போ என் பிள்ளைங்களுக்கு தேவை கேட்கவும் போது கொடுக்கறதுக்கு வசதி இல்லாமல் வேலையை வெட்டி நான் கஷ்டப்படுறேன். முடியாத வச்சுருச்சிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது ஒரு விழிப்புணர்வு மாதிரி உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து என் நம்பர் உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.